ஒன்று ரெண்டு ரெண்டு வீடுமே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் குடியேற தயாராக இருக்குது. வீடு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்குங்க. நீங்கள் பொறுமையாக பாருங்கள். விசாலமான ஹாலுக்கு சேஃப்டி கிரில்லோட யூபிவிசி விண்டோ. ஸோ இங்கே வந்து ஒரு பெட்ரூமு, அங்கே கிச்சனு, ஹாலுக்குள்ளேயே பாத்ரூமு, மேலே ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமு. ரெண்டாவது வீடும் இதே மாதிரி சேமாக இருக்கும். இன்னைக்கு சூப்பர் லொக்கேஷனில் ஒரு அழகான ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டுமே நச்சுன்னு இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச வேண்டப்பட்டவர் தான் கட்டிருக்காரு. ஒன்று ரெண்டு ரெண்டு வீடுமே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் குடியேற தயாராக இருக்குது. வீடு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்குங்க. நீங்கள் பொறுமையாக பாருங்கள். வீடு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சின்ன இடத்துல இவ்வளோ அழகாக கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்க போகும்போது தெரியும். ரோடில் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து எவ்வளோ மேடி ஏற்றிருக்காங்க. நாலரை feet, four four point five feet, கீழே அஞ்சு அடி ஆறு அடி, மொத்தம் பத்து அடி ஃபவுண்டேஷனு, பேஸ்மெண்ட்டு நல்லா இருக்குது. பார்க்கிங் ஏரியா விசாலமாக ஒரு சின்ன காரு ஒரு பைக் நிறுத்திக்கலாம். வெளியவே பாருங்கள், ஃபுல்லாக stilled parking area, fully covered. So budget வீடாக இருந்தாலும் இந்த டோர் தாங்க. இந்த டோர் வந்து இது வந்து எம்எஸ் ஃப்ரேமு, அது இல்லாமல் உங்களுக்கு டாட்டா டோரு. பாருங்கள், டோர் கான்செப்டே மாறி போயிடுச்சு. வுட் ஃபினிஷிங்காக தெரியும், பட் இந்த டோர் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இந்த லாக்கு தான் பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சேஃப்டியானது. இது வந்து இது பட்ஜெட்டுக்கு நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வீடு கட்டினாலும் இந்த மாதிரி க போட ஆரம்பிச்சிருங்க. டீ வீட்டை விட வந்து பெஸ்ட்டு இந்த டோரு, டாட்டா டோர். இது எம்எஸ்சி ஸ்டீலில் வந்துருக்குது. விசாலமான ஹாலுக்கு சேஃப்டி கிரில்லோட யூபிவிசி விண்டோ. ஸோ இங்கே வந்து ஒரு பெட்ரூமு, அங்கே கிச்சனு, ஹாலுக்குள்ளேயே பாத்ரூமு, இது மேலே ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமு. மேலே இந்த ஃபினிஷிங் பாருங்கள், என்ன அழகாக ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ஒருத்தெலாம் ப்ரீமியமாக பண்ணிருக்கிறாங்க. லைட்டிங்கு, ஃபால் சீலிங்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்து கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்கு வாங்க. கிச்சனும் சூப்பராக, அதாவது ஸ்பேஸை வேஸ்ட் பண்ணாமல் ஆக்சுவலி வந்து இவர் வந்து ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவர் தான், ரொம்ப குவாலிட்டியாக பண்ணுவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அஷ்யூர் சொல்லலாம். டென் இயர்ஸாக நம்மளுக்கு பழக்கம், நல்ல பில்டரு. இங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து கிச்சனுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அழகாக கபோர்டெலாம் கொடுத்து மேலே எல் டைப் லாஃப்ட் கொடுத்துருக்காரு. எல் டைப் உங்களுக்கு மேடை வெளியே வந்து பாருங்கள், பஸ் செட் பேக் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். மரம் செடிகள் கூட வச்சுக்கலாம். ஸோ இங்கேயும் பாருங்கள், உங்களுக்கு லாஃப்ட் வந்துடுது. ரெண்டாவது வீடும் இதே மாதிரி சேமாக இருக்கும். பெட்ரூம் பாருங்க, இது ஒன்று தான் காமன் பாத்ரூம் ஹாலில் இருக்குது. இதுக்குள்ள கபோர்டு லாஃப்ட்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு வெளியே தெரியுற மாதிரி window, open side, main road side window. So மேலே படிக்கட்டு, ஸ்டீல் கைப்பிடி ஹேண்டு தான். படிக்கட்டும் பாருங்கள், நல்ல ஃபினிஷிங் அழகாக கொடுத்துருக்கு. டக்குன்னு ஏறிடலாம். ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணிருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், சேஃப்டிகளோட யூபிவிசி விண்டோ. மேலே வாங்க. ஸோ இங்கேயும் வந்து பாருங்கள் யூட்டிலிட்டி ஏரியா. ரெண்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பேசியஸான உள்ளுக்குள்ள கபோர்டெலாம் வச்சு அழகாக ப்ரீமியமாக ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமோட. அதுக்கு மேலே இதை பாருங்க, இது அதுக்கு மேலே இருக்குது. இது பால்கனியோட இருக்குது. மேலே பாருங்க, ஸோ உண்மை ஒன்றா பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும். ஒருத்தா இருக்குது. கபோர்டு பாருங்கள், எல்லாம் இது வந்து சேஃப்டி லாக் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இது ட்ரெஸ்ஸிங் டேபிள், மேலே கபோர்டு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பாத்ரூமு, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பால்கனி. இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாடல்லாம் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. கை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அது ஃபீல் தெரியும். உண்மை ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பாத்ரூம் பார்த்துருங்க. இங்கே பாருங்க, பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. எப்படிடா இப்படி கட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த சின்ன இடத்துல இவ்வளோ லிவிங் ஏரியா, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கிட்ட லிவிங் ஏரியா வருது. இங்கே பாருங்க, பால்கனி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. எல்லாமே பெருசாக இருக்குது. இடம் பெருசு, காசு சிறுசு. ஹெட்ரூமும் காங்கிரீட்லேயே கொடுத்துருக்காரு பாருங்க. நம்மளால உள்ளுக்குள்ள போனோம். பெட்ரூம் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. வாங்க, இங்கே பாருங்க, கபோர்டு, மேலே லைட்டிங்கு, ஃபால் சீலிங்கு, இங்கே டி டிசைனிங்கு எல்லாமே சூப்பர். கை வச்சா வந்து ஃபீல் பண்ணலாம். ஸ்டிக்கர் தான், வால் ஸ்டிக்கர் தான் உங்களுக்கு. பட் நல்லா ப்ரீமியமாக தெரியுது. மேலே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க கபோர்டு. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது பாத்ரூமு. பாத்ரூம் பக்கத்தில் சேஃப்டி கிரில்லோட யூபிவிசி விண்டோ. பாத்ரூம் பாருங்க, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் ரொம்ப பக்காவாக ஜாக்குவார் தான் போட்டிருக்காரு. பார்க்கும்போது தெரியுது, நல்லா பெருசாக இருக்கு. இப்போ மேலே போகலாம். இங்கே பாருங்க, மேலே படிக்கட்டு. இதெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவில் வரும். இங்கே பாருங்க, மேக்னெட் இப்படி வந்தால் ஃபினிஷிங் ஆகிக்கும். இதெல்லாம் வந்து வச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பண்ணியிருக்கிறாங்க. வாங்க, மேலே தாங்க சூப்பர் லொக்கேஷன் பாருங்க. இப்படிலாம் தெரியுதா? மேலே உங்களுக்கு வந்து கூலிங் டைல்ஸ் போட்டுருக்குறாங்க. இதுதான் இடம். நீங்கள் அங்கேருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருபதுக்கு முப்பது. ஆனால் எவ்வளோ அழகாக அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிருக்காங்க. எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். ஸோ விலை வரலாம் சொல்கிறேன் நான். இது லொக்கேஷன் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்க வீடு எவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது சின்ன இடத்துல பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அதற்கு முன்னாடி இந்த விலை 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 ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஆக்சுவலி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்குது. இதே பில்டரோட வீடு நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்தோம், ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தோம். பட் கட்டி அது வந்து ஒன்றரை வருஷம் ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சு. பட் நம்ம அதே மாதிரி குவாலிட்டியில் கட்டுக்கிறோம் பாய். நம்ம ரேட்டு வந்து பெருசாக நான் அதிகப்படுத்தலை, ஐம்பத்தி ஏழு லட்சம் தான். அவங்க நல்ல பையராக இருந்தாக்கா, அவங்களுக்கு ப்ரொஃபைல் செட் ஆச்சுனாக்கா லோனுக்கு நான் போட்டு தர்றேன், நானே பண்ணி தர்றேன். ஆல்ரெடி நம்ம எஸ்பிஐ பேங்கில் வந்து அப்ரூவ் வாங்கி வச்சாச்சு, எல்ஐசி அப்புறம் வந்து பிஎன்பி பேங்கு எல்லாத்துலேயுமே ஓகே பண்ணி வச்சாச்சு. உங்கள் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்துச்சுனாக்கா கையில் பாஞ்சு லட்சம் வந்தால் போதுங்க. உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் காசு எல்லாமே இன்க்ளூடாக நீங்கள் வீடு வாங்கிக்கலாம். ஸோ இது ஒரு பெரிய ஆப்ஷன் இல்லைங்களா? இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னாக்கா redhills பஸ் ஸ்டாண்டுங்க. அதுலேருந்து நேராக அம்பிகா தேட்டருக்கு ஆப்போசிட் நேராக வந்தோம்னாக்கா வசந்த் அண்ட் கோ, அதுதான் வந்து சிக்னல், ஒரு பாலவாயல் சிக்னல் நேராக வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த ரோடு அழகாக பெருசு பண்ணிட்டாங்க. அந்த ரோட்டில் நேராக வந்து ரைட் கட் பண்ணாக்கா இந்த வீடுங்க. நல்ல லொக்கேஷன். வசந்தன் கோலேருந்து ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த வீடு இருக்குதுங்க. வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். நல்ல பட்ஜெட் இருக்குது, நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், அப்பார்ட்மெண்ட் இடம் போட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஃப்ளாட்ஸு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா மூவாயிரரூவா விற்கிறாங்க, மூவாயிரம் விற்கிறாங்க தாராளமாக. C M D approved. நல்ல லொக்கேஷன் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். இல்லை எனக்கு இதை விட பட்ஜெட் கம்மியாக ஒன்று நம்மகிட்டே இருக்குது. முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு கட்டி விற்றுட்டு இருக்கிறோம். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனாக்கா அதனோட லிங்க்கு கீழே இருக்குது. கால் பண்ணுங்கள், பார்த்துட்டு எங்களோட அசோசியேட் மிஸ்டர் ஆதில் நம்பர் திரையில தெரியுது, கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நன்றி.